உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது ஒரு உம்பளச்சேரியின அழகிய பெருங்கூற்று கறவை பசுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா காளை கன்று ஈனி இருக்குது. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தம், நல்ல குணம், நல்ல தரமான உம்பளச்சேரியின மாடுங்க. நல்ல பழைய வர்க்கத்துள்ள வர்க்கத்தில் உள்ள மாடுங்க இந்த மாடு. நல்ல உம்பளச்சேரி கன்று, காளை கன்று, அதிக மறையுள்ள காளை கன்றாக இருக்குங்க. இந்த மா பசு ஈனி இருக்குது. ஒரு தரமான உயரமான நீளமான உடல்வாகு கொண்ட மாடுங்க இந்த மாடு. கன்று பார்த்திங்கன்னா ஒரு இரட்டை உடல் அமைப்போடு இருக்குது. ஒரு நாள் பால் அளவு மூன்று லிட்டர். கறவைக்கு காலணிக்கு தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம், பால் கறக்கலாங்க. ஒரு தரமான உம்பளச்சேரியின மாடு தேர்வு செய்யணுன்னா நீங்கள் இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். ஒரு தரமான சிறந்த உம்பளச்சேரி மாடாக இந்த மாடு இருக்குங்க. ஒரு தரமான காளை கன்றோடு இருக்குது. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four zero. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.